போன்ற எதிர்ப்புகள் எனக்கு எதிராய் வந்து எழும்பினாலும், எரிகோ போன்ற எதிர்ப்புகள் எனக்கு எதிராய் வந்து எழும்பினாலும், சேனையின் கர்த்தர் என் முன்னே செல்கிறார் என்று நானும் பயப்படேனே. சேனையின் கர்த்தர் எந்தன் முன்னே செல்கிறார் என்று பயப்படேனே. நல்லவரே, வல்லவரே, நன்மைகளின் வாழ்வில் செய்பவரே. நல்லவரே, வல்லவரே, நன்மைகளின் வாழ்வில் செய்பவரே. நன்றி சொல்லி பாடுவே நாதன் இயேசுவின் நாமத்தையே. நன்றி சொல்லி பாடுவே நாதன் இயேசுவின் நாமத்தையே.
இந்த நாளிலும் கர்த்தருடைய வசனத்தில் இருந்து ஒரு கருத்தை உங்களோடு போதித்து உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறோம். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின இரண்டாம் நிருபம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நித்திய ராஜ்யத்துக்குட்படும் பிரவேசம் உங்களுக்கு பரிபூரணமாய் அளிக்கப்படும். இந்த வசனத்திலே நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நித்திய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கின்ற பிரவேசனம், அனுமதி உங்களுக்கு பரிபூரணமாய் அளிக்கப்படும் என்று சொல்லி அன்றைய விசுவாசிகளை பார்த்து அப்போஸ்தலனாகிய பேதுரு கூறுவதை பார்க்கிறோம். இந்த வசனத்திலே அவர் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், கிறிஸ்து இயேசுவின் நித்திய ராஜ்யம், the eternal kingdom of our Lord Jesus Christ, இயேசு கிறிஸ்துவின் அழிவில்லாத நித்திய ராஜ்யம் என்ற கருத்தை அவர் போதிக்கிறார். உலகத்திலே பல சிறந்த பட்டணங்களை நாம் அறிவோம். அவைகள் அழகானவைகள், சிறப்பானவைகள்.
பட் இந்த உலகத்திலே நாம் காண்கின்ற எந்த பட்டணங்களாக இருந்தாலும் எந்த ராஜ்யங்களாக இருந்தாலும் அது நிலையானது அல்ல, அது அனித்தியமானது. ஒரு காலகட்டத்திலே அது மறைந்து போகக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. சரித்திரத்திலே நாம் பார்ப்போம் என்றால் மிகவும் புகழ்பெற்று விளங்கின அநேக பட்டணங்கள், அநேக ராஜ்யங்கள் இன்றைக்கு இல்லை. அவைகள் ஒரு காலத்தில் மிகவும் மேன்மையாக இருந்த பட்டணங்கள் இன்றைக்கு இருந்த இடங்கள் மண்மேடுகளாகவும் அழிந்த போன நிலையில் இருப்பதை பார்க்கிறோம். ஒரு காலத்தில் பாபிலோன் என்ற பட்டணம் உலக அதிசயங்களில் ஒன்றாகவும் பிரபலமாக இருந்த ஒரு பட்டணம். அது இப்பொழுது இல்லை. நினிவே, சோதோம், கொமோரா இப்படி பிரபலமான பட்டணங்கள் இருந்தன. பட் இயற்கை சீற்றத்தினாலும் பூமி அதிர்ச்சியினாலும் யுத்தங்களினாலும் அவைகள் அழிந்து போயின. இன்றைக்கு உலகத்திலே நாம் காண்கின்ற எந்த சிறந்த பட்டணங்களும் நிலையான பட்டணங்கள் அல்ல, நிலையான தேசங்கள் அல்ல. அவைகள் ஒரு காலத்தில் அழிந்து போகும், ஒளிந்து போகும். கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யமே நிலையானது, என்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒன்று என்பதை இங்கே பேதுரு குறிப்பிடுகிறார். எபிரேயருக்கு நிருபம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல், நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, பூமியிலே நிலையான நகரம், நிலையான பட்டணம் நமக்கு இல்லை என்று குறிப்பிடுவதை பார்க்கிறோம். எசேக்கியேலின் தீர்க்கதரிசி 7ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனம் 2ஆம் வசனத்தில் எல்லாம் சொல்கிறார், முடிவு வருகிறது, முடிவு வருகிறது, தேசத்தின் நான்கு முனைகளுக்கும் முடிவு வருகிறது, வருகிறது என்று அறைகூவல் கொடுத்து குறிப்பிட்டிருப்பதை பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பேதுரு தன் நிருபத்தில் எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று, என்று குறிப்பிடுகிறார். உலகமானது ஒரு அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறது என்பது அநேகரின் கருத்தாக இருக்கிறது. வேதமும் அதை உறுதிப்படுத்தி குறிப்பிட்டு சொல்வதை பார்க்கிறோம். உலகத்தில் உள்ள எல்லா ராஜ்யங்கள் ஒளிந்து போனாலும் கிறிஸ்துவின் ராஜ்யத்தை குறித்து இங்கே பேதுரு குறிப்பிடும் போது அது நிலையான நகரம், அது நித்திய ராஜ்யம், எட்டர்னல் கிங்டம் ஆஃப் காட். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லுகிறார். எவர்லாஸ்டிங் சிட்டி, நித்திய நகரம் என்று சொல்லுகிறார். எபிரேயருக்கு நிருபம் 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே இவ்விதமாக ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அசைவில்லாத ராஜ்யத்தை பெறப்போகிறவர்களாகிய நாம். வசனத்திலே அசைவில்லாத, அன்ஷேக்கபிள். இன்றைக்கு நாம் பார்க்கையில் எவ்வளவு பலமாக கட்டப்பட்ட வீடுகளும் நகரங்களும் பட்டணங்களும் யுத்தங்களால் அழிவதை நம் கண்கள் காண்கிறது. உலகத்தின் நாடுகள் வசம் இருக்கக்கூடிய அணு ஆயுத யுத்தங்கள் ஏறிட்டால் அவைகளை தேசங்கள் பயன்படுத்தும் என்றால் உலகத்தில் எந்த பட்டணங்களும் நிலை நிற்க முடியாது. இன்றைய உலக நாடுகளில் நாடுகள் வசம், இதெல்லாம் திருத்திக்கலாம்ல தம்பி. இன்றைய உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை பயன்படுத்தி அணு ஆயுதங்களை மாறி மாறி பயன்படுத்துவார்கள் என்றால் இந்த உலகத்தை அல்ல, இதே போல எத்தனையோ உலகங்கள் இருந்தாலும் சாம்பலாய் போகக்கூடிய நிலையில் இருக்கிறோம். ஆகினால் அருமையானவர்களே, உலகம் அழிவுக்குரியது. உலகத்தின் எந்த பட்டணங்கள் இன்றைக்கு சிறப்பாய் இருந்தாலும், சீராக கட்டப்பட்டிருந்தாலும், செல்வ செழிப்பாக இருந்தாலும் அது நிலையானது அல்ல. கிறிஸ்துவின் ராஜ்யமே நிலையானது. அந்த ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கும் பிரவேசனம் உங்களுக்கு அளிக்கப்படுமா? பேதுரு விசுவாசிகளை பார்த்து குறிப்பிடுகிறார், அந்த அழியாத ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கும் பிரவேசனம் உங்களுக்கு பரிபூர்ணமாய் அளிக்கப்படும், உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கும் அனுமதி உங்களுக்கு அளிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டு சொல்வதை பார்க்கிறோம். கிறிஸ்துவின் ராஜ்யம் ஒன்றே நிலையானது.
அன்பான கர்த்தாவே, உம்முடைய நிலையான நகரத்தில் ஒரு நிலையான வீட்டை எங்களுக்காக கட்டி வைத்திருக்கிறீர். இந்த ஆசீர்வாதத்தை, இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரும் பெற்று அனுபவிக்க கிருபை தாரும். அந்த நித்திய ராஜ்யத்துக்குள் நித்திய வீட்டில் பிரவேசிக்கும் பிரவேசனம் இந்த வார்த்தை கேட்ட யாவருக்கும் அருளப்பட ஜெபம் பண்ணுகிறேன். சரீரத்தை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென்.